அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் சூரா யாசீனை நம்ம ஓதுறதுக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய பதினோரு பலன்களை நம்ம இப்போ பார்க்கலாம். முதல்ல யாசீன் சூறாவை நம்ம ஓதணும் அப்படின்னா நமது தேவைகளுக்கு அல்லாஹ் தஆலா பொறுப்பேற்றுக் கொள்கிறான். நம்முடைய தேவைகள் நமக்கு கபூலாகும். அடுத்தது, பசித்தவர்களுக்கு உணவு கிடைக்கும், ஆடை இல்லாதவர்களுக்கு ஆடை கிடைக்கும், தாகம் உடையவர்களுக்கு தாகம் தீர்க்கப்படும், திருமண தேவையுள்ளவர்களுக்கு திருமணம் நடைபெறும், பயம் கொண்டவர்களுக்கு அல்லாஹ்வின் பாதுகாப்பு கிடைக்கும், நோயாளிகளின் நோய் சுகமாக்கப்படும், சிறையில் அடைக்கப்பட்டவர்கள் விடுதலையாகுவார்கள், பயணம் செய்பவர்கள் பல உதவிகளை பெறுவார்கள், வழி தவறியவர்கள் நேர் வழி காட்டப்படுவார்கள், தவறிய பொருள் கிடைக்கப்படும், நம்முடைய அந்தஸ்து உயர்த்தப்படும்.
சக்கராத் ஹாலில் ஓதினால் வேதனை லேசாக்கப்படும். மௌத்துக்கு பிறகு.
அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளவு சிறப்புகள் கிடைக்குது பாருங்க. எனவே நாம் அன்றாடம் சூரா யாசீனை ஓதக்கூடியவங்களா நம்ம இருந்தோம் அப்படின்னா இவ்வளவு நன்மைகளும் சிறப்புகளும் நமக்கு கிடைக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த சூறாவை ஓதி நாம் அனைவருமே இதனுடைய பலனை அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.